போடுறா வெடியே, இன்னைக்கு தாண்டா எல்லாருக்கும் தீபாவளியாக இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஆதிரை அவர்களை இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டிலேருந்து வெளியேற்றி வெளியே அனுப்பிச்சிருக்காங்க. அடா என்னடா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். இதில் ஷாக் ஆகிறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா இந்த வாரத்தோட தொடக்கத்துலேருந்தே நம்ம சொல்லிட்டு இருக்கிறது ஒன்றே ஒன்று தான், ஆதிரை குறைவான வாக்குகள் வந்து வாங்கியிருக்காங்க. மக்கள்கிட்ட பெருசாக ஆதரவுகள் இல்லை, அவங்க பண்ணக்கூடிய செயல்களெல்லாம் ரசிக்கும்படியாக இல்லை, பேசுகிற விஷயங்களும் சரியில்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா? ஸோ அதன் காரணமாக ஆதிரை அவர்கள் இன்னைக்கு வெளியேற்றப்பட்டிருக்காங்க. ஸோ என்ன கேட்டகரி, என்ன ஏது, மற்ற என்னென்ன விஷயங்கள் அப்படிலாம் இருக்குது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அண்ட் லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இன்ற வீடியோக்குள்ளே வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரத்தோட தொடக்கத்தில் ஓட்டிங் முடிவுகள் வரும்பொழுது ஆதிரை ரொம்ப கம்மியான வாக்குகள் வந்து வாங்கியிருந்தாங்க. எல்லாருக்குமே ஷாக்கு. ஏன் ஷாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வீக்லேயே இவங்க நாமினேட் ஆகியிருந்தாங்க. செம பரபரப்பான ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பேசியிருந்தாங்க. குறிப்பாக வந்து திவாகர்லாம் எதுக்காக இங்கே வந்திருக்கணும், அதே மாதிரி கலையரசன்லாம் எதுக்காக வீட்டுக்குள்ளே வந்து இருக்கான், அப்படி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி இவங்களெல்லாம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே கூப்பிட்டுருக்காங்க. பிக் பாஸோடைய தரமே வந்து குறைஞ்சி போச்சு, இவங்களெல்லாம் உள்ளர கூப்பிட்டு எனக்கு வந்து ஒன்றுமே புரியல, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லி ஆதிரை வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த ஒரு விஷயத்தினால செம்ம ட்ரெண்ட் ஆனாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா மக்களோட மனசில் இருந்த ஒரு விஷயத்த அப்படியே போட்டு உடைச்சாங்க ஆதிரை. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டாங்க, ஒட்டு மொத்தமாக ஓட்டிங்ஸை போட்டு குவி குவின்னு குவிச்சு விட்டாங்க. நல்ல வாக்குகள் வாங்கினாங்க. ஃபஸ்ட் இடத்துல வந்து இருந்தாங்க. அந்த வாரம் முழுக்கவே தரமான சம்பவத்தை வந்து பண்ணி வச்சுருந்தாங்க ஓட்டிங்ஸில். அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட ஒரு பெரிய வரவேற்பெல்லாம் இருந்தது, ஓகேங்களா. ஆனால் அதுக்கப்புறம் என்னாச்சு தெரியுமா, செகண்ட் வீக்கில் அப்படியே அந்த லவ் ட்ராக் வந்து மாறிட்டாங்க. எஃப்ஜே கூட லவ்க்குள்ளே போனதும் பார்த்திங்க அப்படின்னா இவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அப்படிங்கிறது சுத்தமாக தெரியல. அட்லீஸ்ட் இந்த வாரமாவது அவங்க சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்லேருந்து வந்து டாஸ்க் கொடுக்குறேன், நான் வேலை வாங்குறேன் அப்படின்னு சொல்லி சம்திங் சம்திங் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் லாஸ்ட் செகண்ட் வாரமெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த வீக்கெல்லாம் இவங்க சம்திங் சம்திங் மட்டும்தான் பண்ணிட்டு இருந்தாங்க. யாரையும் வேலையெல்லாம் வாங்கலை, சரிங்களா. எஃப்ஜே கூடயே சுற்றிட்டு இருந்தாங்க, அவரு கூடயே உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறது, ஆபாசமான சில வேலைகளை வந்து பார்த்திங்கன்னா பண்ணிகிட்டு இருந்தாங்க காதல் அப்படிங்கிற பேரில். நாமெல்லாம் கூட வந்து சொல்லியிருந்தோம், இது காதலா இல்லை காமமாடா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தோம். ஸோ அதனால் மக்கள் வந்து பெருசாக வரவேற்பு வந்து கொடுக்கல. ஸோ இப்போ என்ன ஆகி போச்சு, செகண்ட் வீக்கில் கொஞ்சம் தட்டு தடு மாதிரி வாக்குகள் வந்து வாங்கியிருந்தாங்க. கடைசியாக பலியாடாக நம்மளுடைய அப்சரா அவர்களை தூக்கி வெளியே எரிஞ்சாங்க. பட் இந்த வாரத்தில் அப்படி பண்ண முடியலையே. ஏன் அப்படின்னா மற்றவங்களாம் இவங்களை விட பெட்டர்மெண்ட்டாக தான் இருக்காங்க. பர்ஃபார்மன்ஸ் வைஸ்லையும் சரி, மற்றவங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ணலனாலும் கூட ஆதிரை அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாகலாம் இல்லை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆதிரையை தூக்கி வெளியே போட்டாங்க. எனக்கு ஒன்றே ஒன்று தான், இது சாட்டர்டே, ஓகேங்களா. சாட்டர்டே அப்படின்றதுனால ஃபஸ்ட் எவிக்ஷன் வந்து பண்ணிட்டாங்க. நாளைக்கு ஒரு எவிக்ஷன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அரோராவை தூக்கி வெளியே போட போகிறாங்க, ஓகேவா. ஆனால் ஏன் இன்றைக்கே எவிக்ஷன் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து வைல்டு கார்டு என்ட்ரிஸ் எல்லாம் உள்ளர வர போகிறாங்க இல்லையா? ஸோ அதுக்காக வந்து ஷூட்டிங் வந்து இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. அதனால ஆதிரையை இப்போயே தூக்கிட்டாங்க. ஸோ நாளைக்கு வைல்டு கார்டு என்ட்ரி வந்து வர போகிறாங்க. மேபி நாளைக்கு ஒரு எவிக்ஷன் இருக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஓகே காய்ஸ், ஆதிரை அவர்கள் எவிக்ட் ஆகி வெளியே போயிருக்காங்க. இன்றைக்கி வந்து அந்த எபிசோடில் ஒளிபரப்பப்படும். ஸோ இதை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலான சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.